ரெடியா இருங்கப்பா டீம். மூன்றாவது காலிறுதி போட்டி ஜிக்கா ராணிப்பேட்டை SRM blue star. அதனைத் தொடர்ந்து நான்காவது காலிறுதி போட்டி ஜீவஒளி ஏ காரை ஃப்ரெண்ட்ஸ் ரெடியா இருங்கப்பா. பத்மநாபன் தேர்ட் ரைட். அடுத்து ஆட வேண்டிய அணிகள் மூன்றாவது காலிறுதி போட்டி ஜிக்கா ராணிப்பேட்டை SRM blue star ரெடியா இருங்கப்பா. அதனைத் தொடர்ந்து நான்காவது காலிறுதி போட்டி ஜீவஒளி காரை ஃப்ரெண்ட்ஸ் ரெடியா இருங்கப்பா.
மேட்ச் ஒரு மணி முடிச்சானுவான் போலீஸ் சொல்லிட்டான்.
Third raid Padmanabhan, third raid.
நல்ல பேர்.
Third raid. Doctor Padmanabhan 4, B.R.A Thirumalpur 4. அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Jikka Ranipet third raid, B.R.A Thirumalpur third raid. B.R.A Thirumalpur 5 வெற்றி புள்ளிகளும் டாக்டர் பத்மநாபன் 4 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். Third raid.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜிக்கா ராணிப்பேட்டை, SRM blue star ரெடியா இருங்கப்பா டீம். டாக்டர் பத்மநாபன் 8, B.R.A திருமால்பூர் 5.
ஆத்துல காலம் தண்ணியில மேட்சுக்கு சேவல்
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜிக்கா ராணிப்பேட்டை, SRM blue star. அதனைத் தொடர்ந்து நான்காவது காலிறுதிப் போட்டி ஜீவ ஒளி காரை ஃப்ரெண்ட்ஸ் ரெடியா இருங்கப்பா. 2
என்ன பண்ணு டைம் மிச்சம் ரெண்டு பேரும் இறங்கி வாங்க.
இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருமால்பூர்
நம்ம சொல்லப்பா, அவங்க அப்பா சொல்றாரு.
B.R.A திருமால்பூர் 14 வெற்றி புள்ளிகளும் டாக்டர் பத்மநாபன் 8 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
ஆட வேண்டிய அணிகள் ஜிக்கா ராணிப்பேட்டை, SRM blue star. கடைசி 3 நிமிடம். இவ்வாட்டமுடைய கடைசி 3 நிமிடம். அருமையான ஒரு காலிறுதி போட்டி. திருமால்பூர் 16, டாக்டர் பத்மநாபன் 8. அருமையான ஒரு காலிறுதி போட்டி. 16க்கு 8. அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜிக்கா ராணிப்பேட்டை, SRN blue star. Padmanabhan 10, B.R.A 16. கடைசி ஒரு நிமிடம். இவ்வாட்டம் முடிய கடைசி தேர்ட் ரைட். திருமால்பூர் 17, B.R.A Padmanabhan 11. 17-11. சிறப்பான ஒரு காலிறுதி போட்டி. B.R.A திருமால்பூர் 17 வெற்றி புள்ளிகளும் டாக்டர் பத்மநாபன் 12 வெற்றி புள்ளிகளும் B.R.A திருமால்பூர் 18 வெற்றி புள்ளிகளும். அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜிக்கா ராணிப்பேட்டை, SRM blue star. Ready வாங்கப்பா, மேட்ச் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் வாங்க.
ஹலோ, முட்டாங்க தல.
B.R.A திருமால்பூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.
ஆமாம்,
மெடல் கொடுப்பா நைனா.
13 8 என்னவோ.
ஏழாவது பிரைஸ் கம்பீர் பில்லி.
எத்தனை வந்துடுறேன், வீடியோ எடுத்துன்னு வந்துடுறேன் பாரு.